கிரிமினல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிக்கும் நீதிமன்றத்துக்கும் இடையில நடக்கிற விஷயம் அது. அது எப்படி ஒரு கமிட்டி கிட்ட போகும்? என்னதான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருந்தாலும் அவர் ரிட்டையர்ட் ஜட்ஜு.
ஓகே.
அவருக்கு என்ன பவர் இருக்கு? ஒரு பவரும் கிடையாது. அவர் கூட இருக்க போறது 2 sitting IPS officer. Or in other words வந்து சிபிஐல விசாரிக்க போற அதிகாரிகளை விட கூட அவங்க சீனியரா இருப்பாங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டோட ரிட்டையர்ட் ஜட்ஜு கூட இருக்க போற கமிட்டியில் இருக்க போறவங்க.
ம்.
அப்போ இது இன்னும் மோசமாலாம் இருக்கு. இப்போ எஸ்ஐடி விசாரிச்சா அது வந்து ஸ்டேட் போலீஸோட சந்தேக சாயல் வரும்னா இது அதை விட சந்தேகமாலாம் இருக்கும். இப்போ தமிழ்நாடு ஸ்டேட்ல நடந்த ஒரு பிரச்சனையை விசாரிப்பதற்கு தமிழ்நாடு கேடர் ஆஃபீஸர் விசாரிக்க கூடாதுன்னு சொன்னா அப்ப நாளைக்கு எல்லா மாநிலமும் அப்படிலாம் வரும். அப்ப ஆல் இண்டியா சர்வீஸ் ரூல்ஸுக்கே அகேன்ஸ்டா தெரியுது.
ம்.
சரி, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துங்க டிபார்ட்மெண்ட் ஆஃப் பர்சனலை உள்ள ஒரு பார்ட்டியா சேர்த்து இதை கொண்டு போகணும். இந்த மேட்டரை வந்து திருப்பி சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போகணும். கொண்டு போறாங்களான்னு எனக்கு தெரியல.
ஓகே.
என்ன காரணம்னா ஆல் இண்டியா சர்வீஸே இதை அஃபெக்ட் பண்ணுது.
ம். ம். ம்.
ஆல் இண்டியா சர்வீஸ் பேர்ல இருக்கிற நம்பகத்தன்மையை போக்குது.
ஓகே.
இதுதாங்க நம்ம கெத்து.
ம்.
தாவேக்கானா சும்மாவா, தளபதினா சும்மாவா, பாத்தீங்கல்ல கூட்டம் அப்படின்னு உயிரை பணைய வைக்கிறாங்க. எல்லாம் ஒவ்வொரு தாய்க்கு பிள்ளையா தானங்க பிறந்திருப்பாங்க எல்லாரும். வீட்டுல எல்லாம் தங்கச்சி அக்கா எத்தனையோ கடமைகள் இருக்கும்ல. அப்போ விஜயோட கெத்தை காட்டுறதுக்கு இவன் தான் உயிரை பணைய வைக்கிறான், அதை ஏன் விஜய் அலோவ் பண்றாரு? அப்ப என்ன தலைவர்? இந்த கேள்வி வருமா வராதா? இப்போ கரூர்ல அசம்பாவிதம் நடந்ததுல இவங்களுக்கு உள்ளூர மகிழ்ச்சின்னு நான் நினைக்கிறேன். பாருங்க, நம்மளை பார்க்க வந்து 40 பேர் செத்து போயிட்டாங்கல்ல அப்படி நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
அந்த இடம் தான் வந்து ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். அதாவது பொலிட்டிக்கல் கல்ச்சர்னு ஒண்ணு இருக்குங்க. திமுக அது ஒரு ரவுடி கட்சிங்க, யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டா அடிச்சு விடுவாங்க, இப்படி ஒரு இமேஜ் இருக்கும். அது வேற விஷயங்க. தனிப்பட்ட முறையில சில ஏரியாக்கள்ல சில பேர் வந்து அப்படியான தலைவர்களா கூட வளர்ந்துருவாங்க. நீ ஒரு சினிமா ஸ்டார் பார்க்க இயல்பா ஜனங்க ஆசையா வராங்க, சரி இளைஞர்களை நம்ம என்ன செய்ய முடியும், ஆனா நம்ம வந்து தடுக்க வேண்டியது நம்ம எல்லாரோட கடமை அப்படின்னு யாராவது பேசுறாங்களா? இல்ல இல்ல பாருங்க, இதுல கூட்டணி கணக்கு இருக்குல்ல, தாமரைக்குள்ள வந்து நான் ஆளான தாமரைன்னு அமித்ஷா பாடுறாருல, அப்போ தாமரைக்குள்ள போய் வண்டு சிக்குதுங்க. விஜய் ஒளிஞ்சாரு, அவர் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு பிஜேபியோட கூட்டணி வச்சா என்ன ஆகுது? கூட்டணிக்கு ஏதுங்க அந்த கணக்கு? கொள்கை எதிரி இல்லை. அப்ப காங்கிரஸோடு கூட்டணியே கிடையாதுன்னு திமுக கலைஞர் காலத்துல தீர்மானம் போடலையா? ஒட்டுமில்லை உறவும் இல்லை. அப்புறம் 1.5 வருஷம் கழிச்சு கூட்டணி வைக்கலையா? அப்ப நீங்க யாரு கூட வேணாலும் கூட்டணி வச்சுக்கோங்க, பிஜேபியோட கூட்டணி வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதகம், ஏன்னா நீங்க தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாக்க முடியாது. அப்படின்னா விஜயோட சிக்கல் என்ன வரும்னா, அவரு தமிழக வெற்றி கழகம். அப்ப தமிழ்நாட்டு நலன்களை தாண்டி தமிழ்நாட்டு நலன்களை காப்பாற்றக்கூடிய பிரைம் டிஃபெண்டர். இன்னைக்கு கூட மதுரையில போஸ்ட் கூட்டியிருக்காங்க. 2026 விஜய் முதலமைச்சர் ஆகிறாரு, பதவியேற்பு விழாவுக்கு பிரதமர் மோடி வருகிறார். பிரதமர் மோடி தலைமையில் அங்க மத்தியில் நல்லாட்சி, விஜய் தலைமையில் தமிழ்நாட்டில் நல்லாட்சின்னு மதுரையில போஸ்ட் போட்டிருக்காங்க.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
கார்த்திக் வணக்கம்.
சார், இன்றைய தினம் சட்டப்பேரவை நிகழ்ச்சியில முதல் விஷயமாக கவன ஈர்ப்பு தீர்மானமாக அதிமுக கொண்டு வந்தது இந்த கரூர் விவகாரம் பற்றிய பேச்சு. அதற்கு முதல் ஆளாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதிலை தந்திருக்கிறார். குறிப்பாக தவெக தலைவர் விஜய் அவர்கள் தாமதமாக வந்ததுதான் இந்த கூட்ட நெரிசலுக்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்றத சொல்லியிருக்கார். பிறகு உடற்கூராய்வு எப்படி பண்ணப்பட்டது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. எதிர்கட்சி தரப்புல edappadi palanisamy அவர்களும் அதற்கு பதில்களை முன்வைக்கிறார். கிட்டத்தட்ட 606 போலீஸ் அங்க இருந்ததா சொல்றீங்க, ஆனா அவங்களுடைய அதிகாரிகள் சொன்ன நம்பர்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு, நீங்க சொல்றதும் அவங்க சொல்றதும் முரண் இருக்கு அப்படின்ற பல விஷயங்களை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இந்த கரூர் சம்பவம் தொடர்ந்து பேசு பொருளாக இருக்கும் நிலையில இன்றைய தினம் சட்டமன்றத்திலையும் அதுதான் மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது, எப்படி பார்க்கலாம் சார்?
கரூர் சம்பவத்தை பற்றி பேசாமல் தவிர்க்க முடியாது. என்ன காரணம்னா, அதிமுக எதிர்கட்சி வந்து கொண்டு வர்ற ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம், முதலமைச்சர் பதில் சொல்லித்தான் ஆகணும். முதலமைச்சர் பதில் சொல்லும்போது சட்டமன்ற ரெக்கார்ட்ல ஏறுது. அதனால அவர் ஆவணங்கள் என்னவோ அந்த ஆவணங்களின் அடிப்படையில் தான் அவர் பதில் சொல்ல முடியும். எனவே முதலமைச்சர் சொன்னதை அப்படியே நம்ம 100% அது உண்மைன்னு தான் எடுத்துக்கிடணும்.
ஓகே
ஏன்னா சிம்பிள் ரீசன், அது சட்டமன்ற ரெக்கார்ட்ல போகும். நாளைக்கு சிபிஐ விசாரணைன்னு வரும்போது அவங்களும் அந்த ரெக்கார்டை எடுத்து அதை வைத்து சரிபார்ப்பார்கள்.
ஓகே
எனவே இதுல வந்து பிழையாகவோ அல்லது பொய்யான தகவல்களையோ சட்டமன்றத்துக்கு தர முடியாதுங்க.
ஓகே.
முதலமைச்சர் தர முடியாது, எந்த அமைச்சரும் தர முடியாது.
இல்லை இல்லை, இதில் இன்னொரு கேள்வி என்னன்னா, இது சிபிஐ விசாரணைக்கு இப்போ மாறிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் இது சட்டமன்றத்துல பேசுறதுன்றது சரிதானா? அது பேசுறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாதா?
சட்டமன்றத்துக்கு தனியான அதிகாரம் இருக்குல்ல, செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ்.
ஓகே.
நம்ம கோட்பாடுகள் ஜுடிஷியல் டாக்டரின்னு சொல்றோம் இல்லைங்களா, நீதி பரிபாலன கோட்பாடுகள்.
ம் ம்
அதுல வந்து டாக்டரின் ஆஃப் டியூ ப்ராசஸ், உரிய முறைப்படி நீதி வழங்கப்பட வேண்டும். Doctrine of separation of powers, அதிகார வரம்புகள் வெவ்வேறானவை. இதுல சட்டமன்ற லெஜிஸ்லேச்சர் அதுக்கான அதிகார வரம்பு வேற, கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் அதுக்கான அதிகார வரம்பு வேற. நீதிமன்றத்தில் இருக்கிற விஷயத்த தாராளமாக சட்டமன்றத்தில் பேசலாம், அதுல ஒன்றும் தவறு கிடையாது. சிபிஐ விசாரணை ஒரு பிரச்சனையாக நான் பார்ப்பது அதுல என்னன்னா, சிபிஐ வந்து ஒரு கிரிமினல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி. அதாவது எப்படி எஸ்ஐடி அல்லது ஸ்டேட் போலீஸோ இல்லை நம்ம கிரைம் பிரான்ச் சிஐடி, சிபிசிஐடி எதுவாக இருந்தாலும் ஒரு கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன்.
ஓகே
அவங்களுக்கு டியூ ப்ராசஸ் இருக்கு, டியூ ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, அதன்படி தான் அவங்க நடத்த முடியும். இப்போ சாட்சியம் சான்றாவணம் எல்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க. குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ள சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும். சம்பந்தப்பட்ட நீதிமன்றம்னா இந்த இடத்துல சிபிஐ நீதிமன்றம். சிபிஐ நீதிமன்றம் டெல்லியில இல்லை, சென்னையில இருக்கு. ஏன்னா ஜூரிஸ்டிக்ஷன் கரூருங்கும் போது சென்னையில் தான் அவங்க போடணும். அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது சிபிஐ நீதிமன்றங்கள் பிற இடங்கள்ல, அதாவது தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள வேற எங்கேயாவது நடந்து அது கரூரோட ஜூரிஸ்டிக்ஷன்ல வந்தா அங்க போடணும்.
ஓகே
ஆனா உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, சிபிஐ விசாரணை நடக்கணும், அதை மேற்பார்வையிடுவது ஒரு ஓய்வு பெற்ற சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, மற்றும் அவருக்கு உதவி செய்யக்கூடிய 2 ஐபிஎஸ் ஆபீசர்ஸ், அதாவது ஒர்க் பண்ற ஐபிஎஸ் ஆபீசர்ஸ். அப்போ சாட்சியம் சான்றாவணம் எல்லாம் கலெக்ட் பண்ண பிறகு கிரிமினல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி எப்படி வந்து ஒரு கமிட்டி கிட்ட அது கொடுக்குங்கிறது எனக்கு புரியல. உதாரணமா நம்ம எஸ்ஐடி, அதாவது இப்போ அதை சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, டெம்பரரிலி சஸ்பெண்டட் எஸ்ஐடி. எஸ்ஐடியோட தலைவர், அவருக்கு கீழே நிறைய அதிகாரிகள் எல்லாருமா சேர்ந்து சாட்சியம் சான்றாவணம் கலெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அதை வந்து ஹைகோர்ட்டுக்கு அவங்க கொடுத்துட்டாங்க. எப்போ சுப்ரீம் கோர்ட் சிபிஐக்கு மாத்துச்சோ அப்பவுமே இவங்க ஹைகோர்ட்டு கொடுத்துட்டாங்க. ஆனா ஹைகோர்ட்டே வந்து ஒரு நபருக்கு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டிகிட்ட கொடுங்கன்னு சொன்னா அப்போ சாட்சியம் சான்றாவணங்களோட அந்த பியூரிட்டி கெட்டு போயிருமே, புனித தன்மை. கோர்ட்டு தானே பார்க்க முடியுங்க. அதை கோர்ட்டு பார்த்த பிறகு ஹைகோர்ட் வந்து அது சீல்டு கவர்ல வாங்கி அதை ஜட்ஜு மட்டும் பார்த்துட்டு அதை உரிய நீதிமன்றத்துக்கு அனுப்பி வைப்பாரு. இங்க வந்து சிபிஐ நீதிமன்றம் பார்ப்பதற்கு முன்பே வந்து ஒரு கமிட்டி பார்க்குதுங்கிறது எனக்கு என்னமோ அது சரியான ஒரு டியூ ப்ராசஸா தெரியல. அதாவது நான் ஆரம்பத்துல குறிப்பிட்ட 2 டாக்டரின், அந்த 2 டாக்டரின்ல டாக்டரின் ஆஃப் டியூ ப்ராசஸ், உரிய முறை என்கிற அந்த நீதி பரிபாலன கோட்பாடு இதுல கொஞ்சம் முரணாக இருக்குங்கிறது என்னோட கருத்து.
ம் ம் ஓகே.
கிரிமினல் ஏஜென்சி இன்வெஸ்டிகேட் பண்ணி நிறைய சாட்சியம் சான்றாவணம்லாம் கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி நீதிமன்றம் அதை விசாரிக்கும், அதோட உண்மைத்தன்மையை வந்து விசாரிக்கும். தகுந்த வாய்மொழி சாட்சியங்கள் அடிப்படையில் நம்ம நிரூபிக்கணும், ப்ராசிக்யூஷன் நிரூபிக்கணும், டிஃபென்ஸ் வந்து எதிர்வாதாடும். குற்றப்பத்திரிகையில வந்து அக்யூஸ் லிஸ்ட் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருப்போம். ஆக ஒரு ஸ்டேஜில் கிரிமினல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிக்கும் நீதிமன்றத்துக்கும் இடையில நடக்கிற விஷயம் அது. அது எப்படி ஒரு கமிட்டி கிட்ட போகும்? என்னதான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருந்தாலும் அவர் ரிட்டையர்ட் ஜட்ஜு, அவருக்கு என்ன பவர் இருக்கு?
ஓகே.
ஒரு பவரும் கிடையாது. அவர் கூட இருக்க போறது 2 sitting IPS officer. Or in other words வந்து சிபிஐல விசாரிக்க போற அதிகாரிகளை விட கூட அவங்க சீனியரா இருப்பாங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டோட ரிட்டையர்ட் ஜட்ஜி கூட இருக்க போற கமிட்டியில் இருக்க போறவங்க.
ம்
அப்போ இது இன்னும் மோசமாலாம் இருக்கு. இப்போ எஸ்ஐடி விசாரிச்சா அது வந்து ஸ்டேட் போலீஸோட சந்தேக சாயல் வரும்னா இது அதை விட சந்தேகமாலாம் இருக்கும்.
மத்திய அரசு.
இது என்ன நிச்சயமா ஒரு சிபிஐ ஆஃபீஸருங்க, அவர் வந்து ஒரு 45 இயர்ஸ் இருப்பாரு. Retired judge, supreme court judge, ஒரு ரிட்டையர்டா அவருக்குன்னு தனி மெரிட் இருக்கு. அவர் கூட 2 சிட்டிங் ஆஃபீஸர்ஸ் உட்கார போறாங்க, அவங்களும் சீனியர்ஸா இருப்பாங்க. அப்போ இவங்க மட்டும் அவங்களுக்கு எப்படி அது நியாயமா நடந்துக்குவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கிறது. அது இதுல சந்தேகம்னா அதுலயும் சந்தேகம் தானேன்ற.
ம் ஓகே.
நம்ம ஏஜென்சியை சந்தேகப்பட வேண்டாங்க. ஆனா சந்தேகத்தின் அடிப்படையில சிபிஐக்கு மாத்தும் போது அதுவும் சந்தேகத்திற்கு இடமானதா இருக்கே. ஏன், எதுக்காக அந்த கமிட்டின்னு எனக்கு புரியல. சுப்ரீம் கோர்ட்டோட நேரடி மேற்பார்வை அப்படின்னு சொன்னா அது வேற விஷயங்க. இல்ல சிபிஐயே இல்ல, சுப்ரீம் கோர்ட்டோட ரிட்டையர்ட் ஜட்ஜு அருணா ஜெகதீசன் மாதிரி அவங்க ஒரு கமிஷன், அருணா ஜெகதீசன் கமிஷன் வந்து சஸ்பெண்டட் அப்படின்னா அது வேற விஷயம்.
ம்
இது வந்து சிபிஐயும் விசாரிக்கும், ஆனா ஒரு கமிட்டி முன்னாடி அது எல்லாத்தையும் சப்மிட் பண்ணும் அப்படின்னா எப்போ நீங்க கோர்ட்டுக்கு போவீங்கிற கேள்வி வரும். அது போக அது கமிட்டி என்பது அப்புறம் அது அதோட இஷ்டத்துக்கு அது செயல்படுமே. அந்த கமிட்டியை மட்டும் நம்ம எப்படி வந்து அது நம்பகத்தன்மையோட செயல்படும்? இப்படி இதுல உண்மையிலே ஏராளமான கேள்வி இருக்கு. அது போக அந்த ஹோம் கேடர்னு ஆர்டர்ல சொல்லியிருப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
அதாவது ஒரு all India service officer, Tamil Nadu home cadre, அது முதலே நம்ம வந்து இதுக்குள்ள என்ட்ரு ஆகும்போதே, சிவில் சர்வீசஸ்ல என்ட்ரி ஆகும்போதே ஐபிஎஸ், ஐஏஎஸ், ஐஆர்எஸ்ன்னு பிரிச்சுட்டு சர்வீஸ் போடுவாங்க. குஜராத் ஸ்டேட்டு, தமிழ்நாடு ஸ்டேட்டு, கேரளா ஸ்டேட்டுன்னு. இப்போ தமிழ்நாடு ஸ்டேட்ல நடந்த ஒரு பிரச்சனையை விசாரிப்பதற்கு தமிழ்நாடு கேடர் ஆஃபீஸர் விசாரிக்க கூடாதுன்னு சொன்னா அப்ப நாளைக்கு எல்லா மாநிலமும் அப்படிலாம் வரும். அப்ப ஆல் இந்தியா சர்வீஸ் ரூல்ஸுக்கே அகேன்ஸ்டா தெரியுது. சரி, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துங்க டிபார்ட்மெண்ட் ஆஃப் பெர்சனலை உள்ள ஒரு பார்ட்டியா சேர்த்து இதை கொண்டு போகணும்.
ம்
இந்த மேட்டரை வந்து திருப்பி சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போகணும். கொண்டு போறாங்களான்னு எனக்கு தெரியல.
ஓகே.
என்ன காரணம்னா ஆல் இந்தியா சர்வீஸே இதை அஃபெக்ட் பண்ணுது.
ம் ம் ம்
ஆல் இந்தியா சர்வீஸ் பேர்ல இருக்கிற நம்பகத்தன்மையை போக்குது. இப்போ இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் இன்னைக்கு சட்டமன்றத்துல இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம். கவன ஈர்ப்பு தீர்மானத்துல பதில் சொல்லும் போது உண்மையான ஒரு பிரச்சனை என்னன்னா, விஜய் தரப்பு சட்டமன்றத்துல இருக்காது இல்லையா? அவங்களுக்கு எம்எல்ஏ கிடையாது.
இருக்காது. ஆமா
ஆனா முதலமைச்சர் கொடுக்கிற விளக்கம் விஜய் தரப்ப குற்றம் சாட்டுற மாதிரி தான் அமையும். ஏன்னா அப்படித்தான் வரும், காலதாமதம் இதெல்லாம் வந்து விஜய் தரப்பு பதிலே சொல்ல முடியாதுங்களா இதுக்கு.
ஆமா. இதுல காலதாமதம் சொல்லியிருக்காரு. அதற்கப்புறம் எந்த நேரத்துல பேசணும்னு காவல்துறை சொன்னாங்க. அதுக்கு முன்னாடியே 50 மீட்டருக்கு முன்னாடி சொல்லுங்க, அங்க பேசல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காங்க.
அப்புறம் வந்து தண்ணி ஆர்கனைஸ் பண்ணல,
ஆர்கனைஸ் பண்ணல, ஃபுட் ஆர்கனைஸ் பண்ணல.
அப்போ எல்லாமே வந்து ஆர்கனைசர் பேர்ல இருக்கிற தவறுகளை முதலமைச்சர் பட்டியல் போடுறாரு. அது உண்மையா கூட இருக்கும். ஆனா அதுக்கு பதிலளிக்க வேண்டியது என்பது எதிர்கட்சி தலைவர் பதிலளிச்சாருன்னா அப்புறம் அரசியல் தானே அது.
கண்டிப்பா. இப்ப
விஜய் தரப்பு பதிலளிக்க முடியாதுங்க, நோ எம்எல்ஏ.
ஓகே.
ஆனா இதுக்கெல்லாம் பதில் யார் சொல்லிட்டு இருப்பா? எதிர்கட்சி தலைவர் சொல்லி.
இல்ல, நம்ம பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்றதை அப்படி எடுத்துக்கலாமா?
இல்ல, இதெல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப முரணா தெரியுது. என்னோட இத்தனை வருஷம் அனுபவத்துல ரொம்ப ரொம்ப முரணாக தெரிகிறது.
ஓகே.
அப்போ எதிர்கட்சி தலைவர் இதை எப்படி கையாள்வாரு? கையாண்டுட்டு இருக்காரு விஜய்.
ஒரே ஒரு கேள்வி சார், ஒரே ஒரு கேள்வி.
கேட்டு
இதுல இடைக்கால உத்தரவு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு முதலமைச்சர் அவர்கள். வில்சன் அவர்களும் அதே தான் சொல்லியிருந்தாரு. இப்போ முதலமைச்சர் அவர்களும் இடைக்கால உத்தரவு தான் சொல்லியிருந்தாரு. அது இடைக்கால உத்தரவு தானா இல்ல அது?
இல்ல, அது எனக்கு அப்படி தோணலைங்க. வில்சன் சொல்லியிருந்தாரு, முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, அது நான் பாக்குறேன். ஆனா பொதுவா ஒரு உத்தரவு எப்படி வரும் அப்படின்னா, ஒரு பெட்டிஷன் போடுறோம், முழுமையா அந்த பெட்டிஷனை விசாரிச்சு முடிக்க ரொம்ப டைம் எடுக்கும்.
ஓகே
அது வரைக்கும் காத்திருந்தோம் அப்படின்னா இர்ரிப்பேரபிள் டேமேஜ் ஏற்படும். அதாவது முழு தீர்ப்பு வந்தாலும் ஈடு செய்ய முடியாத இழப்பு ஏற்படும்.
ஓகே.
அப்பதான் நம்ம வந்து இன்ட்ரீமா ஏதோ ஒன்று செய்யும். கோர்ட் வந்து ஒரு இன்ட்ரீம் ஸ்டேயோ, இன்ட்ரீம் இன்ஜெக்ஷனோ, இன்ட்ரீம் ஆர்டரோ அப்படிதான் வரும். அப்போ இதுல வந்து பெட்டிஷன், பல பெட்டிஷன்கள், அதை வந்து ரெண்டு பெரும் பிரிவில் அடக்கிடலாம். ஒன்று சிபிஐ விசாரணை கோர்ற பெட்டிஷன்கள், இன்னொன்று வந்து சுப்ரீம் கோர்ட்டோட ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு விசாரணை. அடிப்படை என்னன்னா, எங்களுக்கு வந்து ஸ்டேட் போலீஸ் மேல நம்பிக்கை இல்லைங்கிறது அடிப்படை, இவ்வளவுதானே.
ம்
இப்ப என்ன ஆர்டர் ஆயிருக்கு? சுப்ரீம் கோர்ட் ரிட்டையர்ட் ஜட்ஜி தலைமையில 3 பேர் கொண்ட கமிட்டி, சிபிஐ விசாரணை. இனிமேல் அந்த பெட்டிஷன்ல என்ன மிச்சம் இருக்கு? எதுவுமே இல்லையே. பெட்டிஷன் இதுக்கு பிறகு சர்வே ஆகுதுங்களே. இன்ஃபேக்ட் பெட்டிஷன் க்ளோஸ் தான் அர்த்தம் அது. அப்ப இது எப்படி இடைக்கால ஆர்டர் ஆகும்? சரி, இடைக்காலமா முழுமையானதான்னா சப்ஸ்டன்ஸ் வச்சுதான் நம்ம டிசைட் பண்ண முடியும், ஆர்டரை வச்சுதான் டிசைட் பண்ண முடியும்.
ஓகே.
ஆர்டர்ல வந்து எல்லா மெயின் பிரேயருக்கும் ரிலீஃப் கொடுத்தாச்சு. ஒரு பெரிய தவறு என்ன அப்படின்னா, இப்போ ஏற்படுற இர்ரிப்பேரபிள் டேமேஜை இனிமேல் வந்து நிவர்த்தியே பண்ண முடியாது. இர்ரிப்பேரபிள் டேமேஜ் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சைடுக்கு ஏற்பட்டிருந்ததுன்னா அதை நிவர்த்தியே பண்ண முடியாது. இடைக்கால உத்தரவோட ஒரு அடிப்படையான ஜுடிஷியல் பிரின்சிபிளே அந்த இடைக்கால உத்தரவு மாத்துது. எந்த இடைக்கால உத்தரவா இருந்தாலுங்க அப்புறம் மாத்தும் போது மாறணும். இப்போ வந்து ஒரு நபர் கமிஷன் நீங்க க்ளோஸ் பண்ணிட்டீங்க, எஸ்ஐடி க்ளோஸ் பண்ணிட்டீங்க. இப்போ நாளைக்கு வந்து 8 வாரம் கழிச்சு ஒரு புதிதாக வருது, எல்லாமே ஃப்ராடுங்கன்னு வருது. அப்ப இடைக்கால உத்தரவு மாத்தி அமைச்சிங்கன்னா சிபிஐ விசாரணையை க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பி எஸ்ஐடி கொண்டு வருவீங்களா? எத்தனை வாட்டிங்க ஒருத்தனை விசாரிப்பீங்க? அவன் எப்படி சாட்சியை சொல்லுவான்? அலுத்து போக மாட்டானா? எதுக்குங்க கோர்ட்டுக்கு போக பயப்படுறாங்க ஜனங்க? அழைப்பாங்க, நம்ம வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு சாட்சி சொல்ல வந்துகிட்டே இருக்கணும். ஜென்ரல் பயம் அதானே, பப்ளிக்கோட பயம் என்னங்க?
ஆமா ஆமா.
அப்போ இந்த நாட்டுல இயல்பான ஒரு பயமும் பீதியும் ஸ்டேஷன் பேர்லயும் கோர்ட்டு பேர்லயும் இருக்கிறத மேலும் வந்து இது அக்ரிவேட் பண்ணும். எந்த ஒரு இடைக்கால உத்தரவும் அதுக்கு பிறகு முழுமையான தீர்ப்போ உத்தரவோ வரும்போது அதை மாத்தி அமைக்கக்கூடிய அம்சம் இருக்கணும்ல. இதுல எங்க மாத்துவீங்கன்னு நான் கேட்கிறேன். அப்போ அடிப்படையிலேயே வந்துங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் அபிடவிட்டு போட சொல்லி ஒத்துக்கிட்ட பிறகு அதுக்கு பிறகுதான் இடைக்கால உத்தரவு போட்டிருக்கணும். அப்ப சொல்லலாம், தமிழக அரசு அபிடவிட்டை நான் கன்சிடர் பண்ணோம், அது சரியில்லை, இதுல என்னென்ன தவறுகள் இருக்கு அப்படின்னு இடைக்கால உத்தரவு இருக்கும். மாறாக இது எப்படி இருக்குன்னா, நாங்க தயார் பண்றோங்க உத்தரவு, அதுக்கு பிறகு நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை, உத்தரவு நாங்க கொடுத்துட்றோம், அதுக்கு பிறகு தேவைன்னா நாங்க மாத்திக்கிறோம்னா, தேவைன்னா மாத்துறதுக்கு அதுல என்ன மிச்சம் இருக்கு? ஒண்ணும் இல்லைங்களே. அப்போ இடைக்கால உத்தரவுன்னு வில்சன் சொல்றதுலயும் பொருள் இல்லை. என்ன காரணம்னா, அது சப்ஸ்டன்ஸ் வச்சு பாத்தீங்கன்னா அது முழுமையானதுதான். உத்தரவே முடிஞ்சு போச்சு, ஜோலியே முடிஞ்சு போச்சு, அதுக்கு பிறகும் அதை வந்து நிலுவையில வச்சிருக்காங்க. ஏன்? ஏன்னா நாங்க ஒரு கமிட்டி போட்டிருக்கோம், அந்த கமிட்டிகிட்ட ரிப்போர்ட் போகும்ல, அதை வச்சு நாங்க டிசைட் பண்ணுவோம்னா இன்னும் மேலும் தானே அதுல வந்து குழப்பங்கள் வரப்போகுது. அப்போ தேர்தல் வரைக்கும் இதை கொண்டு போறதுங்கிற முடிவை எடுத்துட்டு தான் இடைக்கால உத்தரவு வந்திருக்கு. அது தெளிவா தெரியுதுங்களே. அப்ப ஆகக்கூடிய இந்த பிரச்சனை வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கான நீதியா தெரியல எனக்கு. பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி என்பது இழப்பீடு, நிவாரணத் தொகை, அவங்க இழந்த வாழ்வாதாரத்தை மீட்டு கொடுக்கறது, காயப்பட்டவங்களோட வாழ்வாதாரத்தை மீட்டு கொடுக்கறது, இனிமேல் இப்படிப்பட்ட சம்பவம் நடக்காம தடுக்கிறது, இதானே இருக்க முடியுங்க. இந்த 3 கொஸ்டினுக்கு அதுல எங்க ஆன்சர் இருக்கு அப்படின்னா இதுக்கு பின்னாடி பாலிடிக்ஸ் இருக்குன்னு தான் நான் அப்படிதான் நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ நீங்க சொன்னீங்க முரண் சொன்னீங்க. இப்போ தவெக சட்டமன்றத்தில் இல்லை, edappadi palanisamy அதை பற்றி பேசுறாருன்னா அது பேச வேண்டிய கட்டாயம் அவருக்கும் இருக்கு இல்லையா? edappadi palanisamy அவர்கள் தொடர்ந்து அது ஆரம்பத்திலிருந்தே அவர் தான் அதை ஃபர்ஸ்ட் இது அரசு பக்கம் திருப்பினதே edappadi palanisamy அவர்கள் தான். அவர் தான் முதல்ல அந்த வார்த்தையை பயன்படுத்தினாரு.
அதாங்க, ஒரு ஜன நெரிசல், ஒரு விரும்பத்தகாத சம்பவம் நடந்துருச்சு. விஜய் வந்து 12 மணிக்கு வர்றதாக சமூக ஊடகங்களை சொன்னாங்க, அவர் லேட்டா வந்தாரு, இது ஒரு காரணம். லேட்டா வந்தது மட்டும் இந்த ஜன நெரிசல், இந்த மரணங்களுக்கு காரணமானா இல்ல, பல காரணங்கள் இதுல இருக்கு. உதாரணமாக அன்ரூலியா நடந்துகிட்டது.
ம்.
இதே ஸ்டார் கிரேஸ் எங்களுக்கும் இருக்கத்தாங்க செஞ்சது.
ஓகே.
எம்ஜிஆர் பார்க்க போய் காத்திருப்போம். ஆனா இயல்பாக எப்படின்னா, யங்கா இருந்தாலும், நாங்க அப்ப 16 வயசு 17 வயசுல இருந்தாலும் 18 வயசுல இருந்தாலும் எங்களை கைடு பண்றதுக்கு எங்களுக்கு சீனியர்ஸ் இருந்தாங்க. அதாவது 25 வயசு 30 வயசுல உள்ளூர் வார்டு செயலாளர் இருப்பாரு, இல்ல வந்து ஒரு ஒன்றிய செயலாளர் இருப்பாரு, பேரூர்காரங்க இருப்பாங்க, இல்ல கிராம கிளை செயலாளர் இருப்பாங்க.
ம். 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 ம்.
அவங்க வந்து இங்க கூட்டம் போடாத, அங்க கூட்டம் போடாத, வரிசையில் நில்லு, இப்படி ஏதோ ஒண்ணு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு நாளும் வந்து இப்படியான சம்பவம் நடக்காது. இங்க என்ன ப்ராப்ளம்னா, ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களே வந்து இண்டிவிஜுவல்ஸாவே இருந்தாங்க. அதாவது ஒரு 10,000 பேர் வந்தாங்கன்னா 10,000 பேரும் விஜயை பார்ப்பதுக்கு, இல்லை 20,000 பேரும் விஜயை பார்ப்பதுக்கு, இந்த 20,000 பேரை ஒருங்கிணைக்கக்கூடிய மெக்கானிசம் இருந்ததானா இல்லை, அது தெளிவா தெரியுது.
ம். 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 ம்.
அது அரசாங்கம் இந்த இடத்துல ஏன் கூட்டம் போட அனுமதி கொடுத்தது, பரப்புரை நடத்த அனுமதி கொடுத்தது அப்படின்னா, அது பொதுக்கூட்ட அனுமதியாக வாங்கப்படலை, முதலே பரப்புரை அனுமதி தான். முதலமைச்சர் இன்னைக்கு அதை சட்டமன்றத்தில் சொல்றாரு. இதே இடத்துல edappadi palanisamy 2 நாளைக்கு முன்னாடியே கூட்டம் போட்டாரு, அதுலயும் வந்து ஒரு 13,000 பேர் வந்திருந்தாங்க, 13,000ல இருந்து 15,000ன்னு சொன்னார்னு நினைக்கிறேன், வந்திருந்தாங்க.
ஓகே.
எந்த எந்த சம்பவம் ஏற்படலை. என்னன்னா கட்டுக்கோப்பா இருந்துச்சு. காரணம் என்னன்னா அது பொலிட்டிக்கல் பார்ட்டி.
ம்.
இது பொலிட்டிக்கல் பார்ட்டின்னு சொல்றாங்களே தவிர பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆகலை. என்ன அதிமுக பொலிட்டிக்கல் பார்ட்டிங்க. 10,000 பேர்லாம் 50,000 பேர் வந்தாலும் சரியா போயிடும். ஏன்னா அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு பயங்கரமான உள்ளூர் அமைப்புகள் இருக்கும். இப்ப கரூருக்குள்ள ஒரு கூட்டம் நடக்குதுன்னா கரூர்காரங்கன்னு அதிமுகல எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. திமுகனா கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. தாவேக்கால ஆள் இருந்திருக்கும், ஆனா அவங்களுக்கான அந்த கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருந்திருக்காது. அப்ப பியூர்லி வந்து கிரௌடு சேர்க்கறது மட்டுமே நோக்கமாக கொண்டு தாமதம் ஏற்படுத்தப்பட்டது. அதாவது தாமதம் ஏற்படுத்தப்பட்டதன் பின்னால் துர்நோக்கம் இருக்கா, அதைத்தான் நம்ம இப்ப பார்க்கணும். ஒரு தலைவர் தாமதமா வர்றது தப்பா?
ம். இல்ல, சொல்ல முடியாது, தப்புன்னே சொல்ல முடியாது.
எத்தனை தலைவர்கள் தாமதமா வராங்க? இதே edappadi palanisamy கூட தாமதமா வந்திருக்கலாம், நமக்கு தெரியாது.
இல்ல, வைகோ அவர்கள்லாம் அப்படி சொல்லணும்னா வைகோ அவர்கள்லாம் சொல்லிட்டு காலையில தான் அந்த மாதிரி தான் வருவாங்க.
விடிய விடிய பேசுற தலைவர்கள்லாம் இருக்காங்க. நான் பாமக கூட்டங்களை கலந்தும் போது டாக்டர் வந்து காலையில 5 மணி 6:30 மணிக்கு தான் பேசுவார். காலையில, மறுநாள் காலையில கூட்டம் இருக்கும், லட்சம் பேர் இருப்பாங்க. சேத்தியா தோப்புல எல்லாம் 75,000 பேர் இருப்போம். அவ்வளவு நேரம் நம்ம சமூக நீதி பத்தி பேச போற பத்திரிகையாளர் நம்ம எங்க போய் அவ்வளவு நேரம் உட்கார்ந்துருக்க முடியும்? ஒரு 2 மணிக்கெல்லாம் நான் பேசிட்டு போயிடுறேங்கன்னு பெர்மிஷன் வாங்கிட்டு, பொதுவாக தலைவர்கள் பேசுறதுக்கு முன்னாடி நம்ம பேசிட்டு போகக்கூடாது, அது என்னாலும் முடியாது.
ம்.
பேசி பெர்மிஷன் வாங்கிட்டு நான் வந்துருவேன். அப்புறம் மறுநாள் பார்த்தா பேராசிரியர் தீரன் வருவார் மறுநாள் வீட்டுக்கு, 6 மணிக்கு பேசினாருங்க டாக்டர் அப்படிம்பாரு. இங்கேயே நம்ம சென்னையிலே அந்த கூட்டம், நான் சிறுநீரங்கத்துல பாமக துவக்க விழா இருக்குங்க, 1 லட்சம் பேர் இருப்பாங்க.
ம்.
ஊர்வலம் வேற, மதிமுக ஊர்வலங்கள், மதிமுக கூட்டங்களை நான் பேசியிருக்கேன்.
ம்.
அழைப்பு வரும்போது நிறைய இடங்கள்ல பேசுறது பத்திரிகையாளர்கள், எல்லா பத்திரிகையாளரும் பேசுவாங்க. ஆனா கூட்டம் நமக்கு தெரியும், இது கண்ட்ரோல்டா இருக்கு, கண்ட்ரோல்டா இல்லை, அன்ரூலியா இருக்குன்னு.
இதான் இது. நான் திருச்சியில இருந்தே இப்படிதாங்க இருந்தது. கரூரில் மட்டும் ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டா திருச்சியிலே நடந்திருக்க வேண்டியதுதான் இது.
இல்லை,
நல்வினை பயனான்னு நடக்கல.
இதே கேள்வி edappadi அவர்களும் கேட்கிறாரு. அவர் ஏற்கனவே இவ்வளோ க்ரௌடு வரும் தெரிஞ்சு நீங்க எங்க மிஸ் பண்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் அவரும் வைக்கிறார்.
அப்போ எப்படி கிரௌடு வரும்னு தெரிஞ்சு முடியாது, நீங்க இவ்வளவு கூட்டம் கூட்டிட்டீங்க, உங்களுக்கு பெர்மிஷன் கிடையாது போங்கன்னா விரட்டி விட முடியும்? edappadi palanisamy யே இப்போ முதலமைச்சரா இருக்காருன்னா அவர் என்ன பண்ணிருப்பாரு? அது எப்படி சாத்தியம்ன்றான். சரி, இதுல வந்துங்க ஆர்கனைசரோட ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகங்க. காவல்துறை நீ என்னதான் பண்ணுங்க, 500 பேருக்கு மேல 1000 பேரை போட்டாலும் இது இந்த ஜன நெரிசல் மரணம் ஏற்பட்டிருக்காதா?
ஏற்பட்டிருக்கும், கண்டிப்பா இருந்திருக்கும்.
1000 பேரே போட்டதா வச்சுக்கோங்க நீங்க.
என்ன கொஞ்சம் கம்மியா இருந்திருக்கலாம் மேபி இந்த 41ன்றதுக்கு.
ஒண்ணும் என்ன காரணம்னா, ஜன நெரிசல் அந்த மரணத்துக்கு என்னென்ன காரணங்களோ அது 1000 பேரை போட்டிருந்தாலும் அதே காரணங்கள் தான். அதான் தாமதமா வந்தது, அதிகமான கூட்டம் சேர்ந்தது, கண்ட்ரோலே இல்லாது, இதெல்லாம் பெர்மனண்டால இருக்காங்க. எங்க திருச்சியிலிருந்து திருவாரூர் வரைக்கும் தவெக கூட்டம், பரப்புரை கூட்டம் எப்படியெல்லாம் நடந்தது, என்னென்ன கூத்தெல்லாம் அரங்கேறியது நமக்கு நல்லாவே தெரியும். எல்லா நிகழ்ச்சிகளோடையும் லைவ்ல வந்து யாராவது ஒரு பத்திரிகையாளர் உட்கார்ந்துருப்பார். அந்தந்த சேனல் எல்லாம் கண்ணால பார்த்தா லைவ், இல்ல ஈவினிங் டிபேட்ல உட்காந்துருப்பாங்க.
ஆ.
விஜய் போன ஆல் சாட்டர்டேஸ் இப்படிதான் கழிஞ்சுதுங்க. ஒவ்வொரு சாட்டர்டேயும் கவலையா தான் இருக்கும். என்னங்க இப்படி இருக்கு, ரொம்ப அன்ரூலியா இருக்கு, யாருமே வந்து எல்லாம் சுவரேறி குதிக்காங்க, வாஸ்பஸா சீட்டை உடைக்கிறாங்க, இது என்ன இதுல மட்டுமான்னு நினைக்கிறீங்க? நாகப்பட்டினத்து கடைக்காரன் லாஸ்ன்றான், நான் திருவாரூர் கடைக்காரன் லாஸ்ன்னு. அவர் எங்கெல்லாம் வந்து பரப்புரை நடத்தினாரோ அதை சுத்தி இருக்கிற பொதுமக்களோட இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. திருச்சியெல்லாம் பயங்கர பாதிப்பு.
ம்.
புதுக்கோட்டையிலிருந்து திருச்சி வர ரோடு ஜாம் பிளாக். ஏன்னா இவர் வந்து ஏர்போர்ட்ல இறங்கும் போது இவரோட பின்னாடி வர்றவங்கள தடுக்கவே இல்லை. இவங்க ஒரு தலைவர் வந்து தடுத்துருவாருங்க. சிவாஜியோட நான் திருவண்ணாமலை பின்னாடியே போறோங்க பத்திரிகையாளர் 88 ஏன் பேர் பின்னாடி வண்டியில வந்தாங்க. உடனே அவர் தடுத்துட்டாரு, வராத, நான் நேரம் அங்க போறேன், அங்க வந்து என் கருத்தை கேளு. ஒரு மேடை போட்டு வச்சிருந்தாங்க, அங்க உட்காந்து அவர் பேசினார். 10 நிமிஷம் முந்தி போயிட்டாரு ஆக்சுவலா. என்ன காரணம்னா அது ஆபத்துன்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்க ஒரு 100 வண்டிங்க உங்க வண்டிக்கு பின்னாடியே வந்தா என்ன ஆகுதுங்க? அதுல 2 பேர் 3 பேர் இருக்காங்க இளைஞர்கள், அவங்களுக்கு இதுல உள்ள ஆபத்துகள் தெரியாது. சக்கரத்துக்குள்ள விழுந்தவன் பொழைச்சிட்டாங்க நல்ல வேலையா, இல்லைன்னா அங்கேயே மாட்டி இருக்கும்ல அது. அப்ப இது தடுக்க வேண்டியதை போய் ரசிக்கிறாங்களோங்கிற ஒரு பெரிய சந்தேகம் தான் எனக்கெல்லாம்.
ஓகே.
இதுதாங்க நம்ம கெத்து.
ம்.
தாவேக்கானா சும்மாவா, தளபதினா சும்மாவா, பாத்தீங்கல்ல கூட்டம் அப்படின்னு உயிரை பணைய வைக்கிறாங்க. எல்லாம் ஒவ்வொரு தாய்க்கு பிள்ளையா தானங்க பிறந்திருப்பாங்க எல்லாரும். வீட்டுல எல்லாம் தங்கச்சி அக்கா எத்தனையோ கடமைகள் இருக்கும்ல. அப்போ விஜயோட கெத்தை காட்டுறதுக்கு இவன் தான் உயிரை பணைய வைக்கிறான், அதை ஏன் விஜய் அலோவ் பண்றாரு? அப்ப என்ன தலைவர்? இந்த கேள்வி வருமா வராதா?
கண்டிப்பாக.
இதுதான் ஆர்கனைசரோட கவனக்குறைவுன்னு முதலமைச்சர் சொல்றாரு. அவர் இப்படி இவ்வளவு பட்டவர்த்தனமா சட்டமன்றத்துல பேச முடியாதுங்க. ஆனா எனக்கெல்லாம் அப்படித்தான் தோணுச்சு. கரூர் இல்ல, கரூர் முன்னாடி இருந்தே இதே மாதிரிதான் நான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
எத்தனையோ இந்த 50-60 வருஷத்துல எத்தனையோ தலைவர்கள் பத்திரிகையாளனா கவர் பண்ணியிருக்கோம், அரசியல் ஸ்டூடெண்ட் ஆக்டிவிஸ்டா போய் கலந்துகிட்டு இருக்கோம்.
பாட்னா ஜெயபிரகாஷ் நாராயணன் பேரணியே பார்த்துருக்கேங்க. நான் அப்போ பஞ்சாப்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஜேபி பேரணி எமர்ஜென்சியை எதிர்த்து எவ்வளவு உணர்ச்சியான காலகட்டங்க 75 காலகட்டம். அதை பார்க்கறதுக்காகவே பாட்னா போனோம். அமிர்தசர்ல இருந்து அடிபட்டு மிதிப்பட்டு அவ்வளோ பெரிய கூட்டங்க, பல பல லட்சம் பேரு. பாட்னாலாம் வந்து ஒரு அப்பெல்லாம் ஒரு மிக சாதாரணமான நகரங்க. ஆனா அசம்பாவிதம் கிடையாது. இங்க வந்து அது இப்போ கரூர்ல அசம்பாவிதம் நடந்ததுல இவங்களுக்கு உள்ளூர மகிழ்ச்சின்னு நான் நினைக்கிறேன். பாருங்க, நம்மளை பார்க்க வந்து 40 பேர் செத்து போயிட்டாங்கல்ல அப்படி நினைக்கிறாங்க.
ஓகே. ம் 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 ம்
அந்த இடம் தான் வந்து ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். அதாவது பொலிட்டிக்கல் கல்ச்சர்னு ஒண்ணு இருக்குங்க. திமுக அது ஒரு ரவுடி கட்சிங்க, யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டா அடிச்சு விடுவாங்க, இப்படி ஒரு இமேஜ் இருக்கும். அது வேற விஷயங்க. தனிப்பட்ட முறையில சில ஏரியாக்கள்ல சில பேர் வந்து அப்படியான தலைவர்களா கூட வளர்ந்துருவாங்க. நீங்க குறிப்பிட்டு குறிப்பிட்டு நிறைய சொல்லாங்க. தூத்துக்குடியில் பெரியசாமி முரட்டு பக்தர் அப்படிம்பாரு கலைஞர். முரட்டுத்தனமா நடந்துக்குவாரு. எப்போ? 1989-90 காலகட்டம். இன்னைக்கு என்ன காலகட்டம்? அதுக்கு 35 வருஷம் பின்னாடி. அப்ப பண்பட்டு இருக்கணும்ல, பண்பட்டு இருக்க வேண்டாமா?
அரசியல் பண்பட்டிருக்கும்.
அந்த ஆனா 35 வருஷம் கழிச்சு இன்னைக்கு கூட்டத்துல கலந்துக்கிறவன் வயசு என்ன அப்படின்னா 20. இப்ப அவனை வழிகாட்ட வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குல்ல, அதை ஏன் நீங்க செய்யல? இதுதான் ஆர்கனைசரோட தவறு. இதைத்தான் சுட்டி காட்டுறோம். இது விஜய்க்கு எதிர்ப்போ இல்லைன்னா வந்து திமுகவுக்கு ஆதரவோ கிடையாது. இதே மாதிரி இப்படிதான் நாங்க நடந்துக்கிடுவோம் அப்படின்னா இதே கரூர் இன்னும் பல கரூர்கள் வந்துடும்.
ஓகே. இதுல இன்னொரு பக்கம் கூட்டணி கணக்குகளும் வர ஆரம்பிச்சிருக்கு. கரூர் சம்பவத்திற்கு பின்னுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அது முன்னாடி வரைக்கும் முதலமைச்சர் வேட்பாளராக அவர் தான் அப்படின்ற ஒரு தொனி தோரணை போயிட்டு இருந்த நேரத்தில் இப்போ கூட்டணி பக்கம் அதிமுக பக்கம் சாயிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருக்கு. அப்படி சாய்ந்தால் திமுக கூட்டணிக்கு அது ஒரு பெரிய பலவீனமாக மாறும்ன்ற ஒரு பேச்சுகளும் இப்போ எழ ஆரம்பிச்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
எவ்வளவு ஒரு மோசமான நிலைமை பாருங்க. ஒரு ஜன நெரிசல், இவ்வளவு பேர் இறந்துட்டாங்க. ஆனாலும் அதை மீண்டும் அரசியல் தானே பாக்குறாங்க.
அரசியல் தான் பார்க்க.
இதை இப்படி தவிர்க்கணுங்க. இதை நம்ம எல்லாருமே சேர்ந்து பேசுவோம். ஒரு சினிமா ஸ்டார் பார்க்க இயல்பா ஜனங்க ஆசையா வராங்க. சரி, இளைஞர்களை நம்ம என்ன செய்ய முடியும்? ஆனா நம்ம வந்து தடுக்க வேண்டியது நம்ம எல்லாரோட கடமை அப்படின்னு யாராவது பேசுறாங்களா? இல்ல இல்ல பாருங்க, இதுல கூட்டணி கணக்கு இருக்குல்ல. தாமரைக்குள்ள வந்து நான் ஆளான தாமரைன்னு அமித்ஷா பாடுறாருல, அப்ப தாமரைக்குள்ள போய் வண்டு சிக்குதுங்க. விஜய் ஒளிஞ்சாரு, அவரு கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு பிஜேபியோட கூட்டணி வச்சா என்ன ஆகுது? கூட்டணிக்கு ஏதுங்க அந்த கணக்கு? கொள்கை எதிரி இல்லை. அப்ப காங்கிரஸோடு கூட்டணியே கிடையாதுன்னு திமுக கலைஞர் காலத்துல தீர்மானம் போடலையா? ஒட்டுமில்லை உறவும் இல்லை. அப்புறம் 1.5 வருஷம் கழிச்சு கூட்டணி வைக்கலையா?
அப்புறம் கூடா நட்பு கேடாய் முடியும் அந்த மாதிரி
தொண்டர்கள் கட்டளை, எந்த காலத்திலும் பிஜேபியோட கூட்டணி கிடையாது சொன்னாரா சொல்லலையா?
சொல்லுங்க.
edappadi palanisamy ஏப்ரல் மாசம் கூட்டணிங்க, பிஜேபி அதிமுக கூட்டணி. அதுக்கு ஒரு 2 மாசம் முன்னாடி, ஒரு மாசம் முன்னாடி கூட தொண்டர்கள் விரும்பலைங்க, நாங்க கூட்டணி கிடையாதுன்னு. இப்ப தொண்டர்கள்லாம் விரும்பிட்டாங்களா பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு? கூட்டணி கணக்கு வேறங்க. நான் அதை இதுக்குள்ள கொண்டு வரவே விரும்பல.
ஓகே.
அது அந்த நேரத்துல வசதிக்கு பண்றதுதான். யாரோடையும் கூட்டணி கிடையாதுன்னு சொன்னாரு.
விஜயகாந்த் 2011 ஏன் கூட்டணி வச்சாரு? சரி, 2010 வரைக்கும் எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளங்க. கரண்ட் எங்க கிராமத்துல எல்லாம் 14 மணி நேரம் கிடையாது. திமுக ஆட்சி 2011 எல்லாம் சரி பண்ணாங்க. சரி பண்ண உடனே என்ன ஆச்சு? சிபிஐ விசாரணை, 2G, ராஜா கனிமொழி அரெஸ்ட், டக்கு டக்குன்னு நிலைமை மாறிச்சு. விஜயகாந்துக்கு அதிமுக கூட்டணி வச்சாதான் நல்லதுன்னு ஏதோ ஒரு வகையில் அவர் கன்வின்ஸ் ஆயிட்டாரு. பண்ருட்டியார் காரணமா இருக்கலாம், கூட்டணி வச்சாரு.
ம்
அப்போ மூணு பேரும் சேரும்போது அந்த பலம் ஜாஸ்தி ஆயிடுது. அந்த இடத்துல வச்சுதான் திமுக கஷ்டப்படும் அப்படிங்கிற உணர்வு அதுலதான் வருது. ஆனா அதுல உள்ள ஒரு சின்ன ஒரு நெருடல் அல்லது வேற விஷயம் என்னன்னா, இங்க பிஜேபிக்கான எதிர்ப்பு ஓட்டு இங்க ஜாஸ்தி.
ம்
2011 நிலவரம் வேற. திமுக எதிர்ப்பு ஓட்டு, அதிமுக விஜயகாந்த் எல்லாருமா சேர்ந்து திமுக எதிர்ப்பு ஓட்டை கேன்வாஸ் பண்ணாங்க. பிஜேபி ஃபேக்டர் கிடையாது, பிஜேபி எதிர்ப்பு ஓட்டு ஃபேக்டர் கிடையாது, மோடி ஃபேக்டர் கிடையாது. அப்போ ஸோ 2011 டைரக்டா ரிலேட் பண்ண முடியுமான்னு கொஞ்சம் யோசிக்கணுங்க. அது நான் 91 96 ரிலேட் பண்ணலாம்னு நினைச்சேன். 91 96 ஜெயலலிதா ஆட்சி, ஜெயலலிதாவுக்கு பெரிய அளவுக்கு வெறுப்பு. 96 வந்து திமுக அந்த வெறுப்பை வந்து கரெக்டா பயன்படுத்திச்சு. 4 முனை போட்டி தான். ஆனா திமுக வந்து திமுக கூட்டணி, திமுக தமாக கூட்டணி, ரஜினிகாந்த் ஆதரவு, 200 சொச்சம் சீட்டு அவங்க எடுத்துட்டாங்க இல்லையா?
ஆமா.
96 2001 பொற்கால ஆட்சி. அதான் கலைஞரே சொன்னதுதான், பொற்கால ஆட்சி தொடர மீண்டும் வாக்களிப்பீர் உதயசூரியனுக்கு. இதுதான் 2001. 2001 வரும்போது ஜெயலலிதா அவர்களுக்கே தேர்தலில் போட்டி போட முடியல. கலர் டிவி வழக்குன்னு நினைக்கிறேன், அதுல தண்டனை. ஆனா திமுக எதிர்ப்பு வாக்க அவங்க ஒருமுனைப்படுத்தி தமாக காங்கிரஸ் எல்லாத்தையும் சேர்த்து அந்த கூட்டணி அமைச்சு ஜெயலலிதா போட்டி போடாமலே ஒரு நல்ல ஆட்சி. ஆனா கூட்டணியே சரியா அமையல. கலைஞரோட இருந்த ஒரு 5 கட்சியுமே, புதிய நீதி கட்சி எல்லாமே வந்து சின்ன சின்ன கட்சிங்க, குறிப்பா ஜாதி அடிப்படையிலானது. சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க வேண்டிய இடத்தில் சாதிகளை சொல்லி ஓட்டு கேட்கிறோம் அப்படின்னு கலைஞரே வருத்தப்பட்டதா சொல்லுவாங்க. வெற்றி பெறல. அப்போ திமுக எதிர்ப்பு வாக்க ஒருங்கிணைத்தல் அது ஓகே தாங்க. திமுக எதிர்ப்பு வாக்கை ஒருங்கிணைக்கிற இடத்துல இருக்கிற இன்னொரு கட்சியான பிஜேபி, அதுக்கான எதிர்ப்பு வாக்கு அதை நம்ம கால்குலேட் பண்ணணும்.
ஆனா இது ஒரு நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் போது அந்த எதிர்ப்பை கண்டிப்பா பதிவு பண்ணுவாங்களான்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
இல்ல, இவங்க முதல்ல இருந்தே அதனால தானே அந்த பிஜேபி எதிர்ப்பு அந்த நேரட்டிவ் வந்து திமுக அப்படித்தானே செட் பண்ணிக்கிட்டே வருது.
ம்
இப்போ இந்தி எந்த ரூபத்திலும் உள்ளே வரக்கூடாதுன்னு தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஒரு பில் கொண்டு வர போறதாக காலையில இருந்து செய்தி இருக்குங்க. அதாவது மீண்டும் பிரைம் டிஃபெண்டர் பாலிடிக்ஸ் தான்.
ம்
தமிழ்நாட்டின் நலன்களை காப்பாற்றுவதில் யார், தமிழ்நாட்டு நலன்களை காப்பாற்றுவதற்கு வல்லவர் யார், தமிழை காப்பாற்றுவதற்கு வல்லவர்கள் யார், அந்த நேரேட்டிவ்க்குள்ள போகுது. மாநிலத்துக்கு மாநிலம் அந்த அரசியல் வந்துருங்க. இப்ப பீகார்னாலும் இதே அரசியல் தான் நடக்கு. பீகார் தேர்தல்னா பீகார் நலன்களை காப்பாற்றுவது யார், அப்படி வரும்போது பிஜேபி ஏற்கனவே அங்க வந்து பீகார்ல அவங்களுக்கு கிராஸ் ரூட் லெவல்ல செல்வாக்கு இருக்கும்போது அது ஒரு கூட்டணி கட்சியா கான்ட்ரிபியூட் பண்ணிருது. நிதிஷ்குமார் கூட்டணியில பிஜேபி ஒரு ஓட்டை கிரியேட் பண்ணி கொடுத்துரும் உள்ள. இங்க தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனைனா, இந்த பிரைம் டிஃபெண்டர் பாலிடிக்ஸ்ல பிஜேபி பின்னாடி போகுது.
ஓகே,
தமிழ்நாட்டு நலன்களை காப்பாற்ற பிஜேபியால் முடியும் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் நினைக்கிறாங்களா?
குறைவு.
அந்த இடம் தான் இதோட வீக் பாயிண்ட்.
ஓகே,
ஸோ பொலிட்டிக்கல் நேரட்டிவா முதல்ல இருந்தே திமுக வந்து அந்த நேரட்டிவ் செட் பண்ணி கொண்டு போகுது. இப்போ இந்த இந்தி விஷயம் வரும்போதுங்க அதே நேரட்டிவ் தான் திருப்பியும் செட் ஆகும். அப்ப நீங்க யார் கூட வேணாலும் கூட்டணி வச்சுக்கோங்க, பிஜேபியோட கூட்டணி வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதகம். ஏன்னா நீங்க தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாக்க முடியாது. அப்படின்னா விஜயோட சிக்கல் என்ன வரும்னா, அவரு தமிழக வெற்றி கழகம். அப்ப தமிழ்நாட்டு நலன்களை தாண்டி தமிழ்நாட்டு நலன்களை காப்பாற்றக்கூடிய பிரைம் டிஃபெண்டர். இன்னைக்கு கூட மதுரையில போஸ்ட் கூட்டியிருக்காங்க. 2026 விஜய் முதலமைச்சர் ஆகிறாரு, பதவியேற்பு விழாவுக்கு பிரதமர் மோடி வருகிறார். பிரதமர் மோடி தலைமையில் அங்க மத்தியில் நல்லாட்சி, விஜய் தலைமையில் தமிழ்நாட்டில் நல்லாட்சின்னு மதுரையில போஸ்ட் போட்டிருக்காங்க. ஆனா அது வந்து சாத்தியம் இல்லை. என்னன்னா இந்த ரெண்டையும் வந்து நீங்க ஒரு தட்டுல வைக்க முடியாது.
புரியுது. கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.